வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போதைப் பொருளை கடத்தி அதில் மாட்டிக்கிட்ட திமுக பிரமுகர்கள் யாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் தமாக கட்சியோடைய ஜி.கே. வாசன் அவர்கள் யாரோட இந்த வருஷம் இந்த தேர்தலில் கூட்டணி வச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய கருத்துக்கள் உங்களோட ஒத்து போணுச்சு அப்படின்னாலும் இல்லை மாறுதலாக இருந்தால் கூட உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, அதையும் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே போதைப்பொருள் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் இப்போ தான் ரீசெண்டாக பஞ்சு மிட்டாயில் அதாவது கேன்சரை உருவாக்குற அமிலத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை பேன் பண்ணாங்க இந்த அரசு. மாவட்ட அயலகத்துறையோட துணை அமைப்பாளரான ஜாஃபர் ஜாதிக் அவர்களும், அது மட்டும் இல்லாமல் விசிகா கட்சியில வந்து சென்னை மத்திய மண்டல துணை செயலாளராக இருக்கிற முகமது சலீம் மெய்தீன் அப்படின்னு ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான். இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கிய குற்றவாளிகளாகவும் இருக்கிறாங்க. இவங்க இப்ப பிடிப்பட்ட பொருள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோ எடை கொண்ட போதைப் பொருள் தான் இப்போ இவங்க டெல்லியில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க படத்தையும் தயாரிச்சுட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக மாயவலை அப்படின்னு அமீரோடைய நடிப்பில் உருவாக்கி இருக்கிற படமும், அது மட்டும் இல்லாமல் இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு அதே அமீரோட இயக்கத்தில் தான் வெளிவர போகிற அந்த ஒரு படத்தையும் இவங்க ரெண்டு பேரும் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பணம் எங்கிருந்து வருது அப்படின்னா இந்த போதைப்பொருள் மூலியமாக தான் வருதா அப்படிங்கிறதையும் இந்த கோணத்தில் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கும் அமீருக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற கோணத்தையும் இங்கே விசாரிக்க தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லணும். அதையும் தாண்டி இவங்க ஒவ்வொன்றுக்கும் நிவாரண நிதி இல்லை ஃபண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் உதயநிதி அவர்கள்ட்ட மூலியமாகவும் கொடுத்துருக்குறாங்க நிறையவே. இன்னும் சொல்ல போனால் சென்னை டிஜிபியோட கையில கூட இவங்க அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்படி வாங்கியிருக்கிற பட்சத்தில் எப்படி இவங்களுக்கு காவல்துறை மேல மிகப்பெரிய பயம் வரும்? ஏன்னா இங்க அவங்க கூடிய நெருங்கி பழகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, யாரையும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு பவர் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறப்ப கண்டிப்பா இதெல்லாம் இவங்க பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கதானே செய்யும். இன்னும் சொல்ல போனா எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது கூட இவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் இல்லாம மிகப்பெரிய கிரைம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. இது வெளிநாட்டுக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ்நாட்டுல கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க இம்போர்ட் பண்றாங்க, அதாவது வெளியே அனுப்பிச்சுடுறாங்க, இங்கேயும் அதே புழக்கத்துல இல்லாம எப்படி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியும் கூட.
இன்னும் சொல்லப்போனால் இங்கே கட்சி நிதின்னு தராங்க இல்லையா, இது ஒரு விதத்துல இவங்க எந்த தப்பையும் செஞ்சாலும் அதை காப்பாத்துறதுக்கு முன் பணமா கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மாதிரி தான் இதை எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. இனிமேல் இந்த ஒரு விஷயத்தையும் யார் யார் எவ்வளோ ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப அவங்க பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுக்கு ஏது இவ்வளோ பணம், என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லா விஷயத்தையும் ஆராயணும் அப்படிங்கிற அளவு தான் தோணிருக்கு. அதையும் தாண்டி இங்கே அமீர் அவர்கள் திமுகவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்றவர் தான், அவருக்கும் இதுல சம்பந்தம் இருக்குமா அப்படிங்கிற கோணத்தையும் விசாரிச்சுக்கிறாங்க. இதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே இப்ப கட்சியிலிருந்து நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு போக போக தான் தெரிய வரும். ஏன்னா எடுத்த உடனே இவங்க நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாலே இது எவ்வளவு பெரிய இஷ்யூ அப்படிங்கிறது எல்லாருமே தெரிய வச்சிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா இது 2000 கோடி மதிப்புக்கு மேல இருக்கும் அப்படின்னு இங்க வர தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பண புழக்கத்தையும் இங்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லாம இங்க சினிமா இண்டஸ்ட்ரிலையும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய வளர்ச்சி கான்டாக்ட் லிஸ்ட் எவ்வளோ பெருசா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதை எல்லாத்தையும் இந்த டெல்லி அரசு, அதாவது டெல்லியில இருக்கிற போலீஸ் இதை எல்லாத்தையும் கரெக்டான சரியான முறையில பண்ணுமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா இப்ப தேர்தல் நேரத்துல மத்தியில ஆளக்கூடிய பாஜக அவர்கள் ஒரு சின்ன செக் வைக்கலாம் திமுகவுக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல்ல எங்களுக்கு சில தொகுதிகள் வெற்றி அடையணும், அதனால அந்தந்த தொகுதியில சில வேட்பாளர்களை டம்மியா நிறுத்துங்க அப்படின்னு கூட இவங்களுக்கு ஃபோர்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னோட சந்தேகம். இது தனிப்பட்ட சந்தேகம் தானே தவிர இது ஊர்ஜிதமான உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க சந்தேகப்படுறதுல தப்பே இல்லைல்ல. இதே மாதிரி பல சம்பவங்கள் இங்க நடந்திருக்கு. நான் உனக்கு ஒரு இது ஒன்று ப்ரைஸ் பண்றேன், நீ அதுக்கு பதிலாக எனக்கு இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முறை எலெக்ஷன் கூடயும் இப்ப பாஜகவுக்கு சாதகமா அமையறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு சின்ன சந்தேகத்தை உருவாக்குது. ஆனா அதையும் தாண்டி இங்க நேர்மையா விசாரிச்சாங்க அப்படின்னா அது ரொம்பவே பாராட்டக்கூடியது. அப்படிதான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணமும் கூட. ஸோ இந்த பதிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ரொம்ப முக்கியமான பதிவு. இன்னும் சொல்லப்போனால் இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியப்படும். இங்க சாராயத்தை ஒழிக்கிற இவங்க, ஒழிக்கிறேன்னு சொல்ற இவங்க தான் ஒரு பக்கம் போதைப் பொருளையும் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு போக போக விசாரணையில தான் தெரிய வரும். ஸோ இதனுடைய நீட்சி எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு நாம அடுத்தடுத்து வரும் வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமாக கட்சி தலைவரோட GK Vasan அவர்கள் யாரோட இந்த தேர்தலில் போட்டி போட போறாங்க அப்படின்னா பாஜக கூட தான் சேர்ந்து நாங்கள் இந்த முறை பயணிக்க போறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எத்தனை சீட்டு இவங்களுக்காக ஒதுக்கப்பட போறாங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களும் இன்னும் அறிவிக்காத நிலையில கூட்டணி மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் எத்தனை சீட்டு எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறத இன்னும் முடிவாகலை. அப்படிங்கிறதுனால இது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்னுடைய அப்டேட்டை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.